நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஆரியபுத்ரா, ஆரியபுத்ரா, லக்ஷ்மணா, லக்ஷ்மணா, வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள். ஒரு அதிசயத்தை பார்த்தேன்.
என்ன பார்த்தாய்?
இந்த ஆசிரம பகுதியில் ஒரு அதிசய மானை பார்த்தேன்.
ஆசிரம பகுதியிலா?
ஆ,
எங்கே?
அங்கே இருக்கிறது, அதை காட்டுகிறேன், வாருங்கள் சுவாமி. அங்கே, அதோ படைப்பின் அற்புதத்தை காணுங்கள். இது அற்புதம் தானே? இந்த விசித்திர மான் அதிசயம் தானே? எத்தனை அழகானது! மானை இதுவரை பொன் வண்ணத்திலே பார்த்ததே இல்லை.
ஆம், உண்மைதான், விந்தையானது இல்லையா லக்ஷ்மணா?
ஆமாம் அண்ணா.
சுவாமி, அந்த மானை பிடித்து தருகிறீர்களா? அது அந்த மான் எத்தனை அழகு!
பிடித்துத் தருகிறேன். அது உனக்கெதற்கு?
எடுத்துச் செல்வேன் அயோத்திக்கு. அரண்மனையில் வளர்ப்பேன் ஆசையாக. காலிற் பொற்சலங்கை கட்டுவேன். என் அன்பு மான் அங்கும் இங்கும் ஓட என் மாமியார்கள் மகிழ்வார்கள். இதை வனவாசத்தின் ஞாபகமூட்டும் பரிசாக மைத்துனர் வரதனுக்கு அளிப்பேன். செல்லுங்கள், அதை பிடித்து தாருங்கள்.
லக்ஷ்மணா, அன்புமிக்க உன் அண்ணி மான் வேண்டும் என்கிறாள். உண்மையில் அது மிக்க அழகானது. அதன் ரூபம் யாரையும் ரசிக்க வைக்கிறது.
மன்னியுங்கள், இந்த மானை அண்ணி கேட்பது ஆபத்துக்கு வித்திடுவது. முரண்பட்ட மானிது, முழுதும் நம்ப முடியாது. இது படைப்புக்கு மாறானது. இது மான் அல்ல, மாயமான் இது.
சில மாறுபட்ட படைப்பும் உண்டு லக்ஷ்மணா. மனிதனுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உருவத்தின் மாறுபாடுகளை அதனால் ரசிக்கவும் முடியும். ஞானி விஞ்ஞானியுமே சத்தியத்தை சரியாக அறிந்ததில்லை. காலங்கள் சத்தியம் எதுவென்று உணர்த்தும்.
பொன்மான் உண்டா? இது படைப்பில் முரண்தானே?
படைப்பில் முரணானது எதுவும் இல்லை லக்ஷ்மணா.
பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தில் மைந்தர்களின் ரூபத்தில் தங்க உடலோடு பலரை பார்த்தோம் இல்லையா? அதைப் போல எண்ணற்ற கோடி ரூபமாக ஜீவன்கள் உண்டு. பகவானின் மாயைக்கு முன்னால் ஞான விஞ்ஞானங்கள் செயல்படுவதில்லை.
பகவானின் மாயைகள் உண்டு அண்ணா. பகவானின் மாயை அல்ல, இது ராட்சச மாயையாகப்படுகிறது. எண்ணி பாருங்கள். ஒரு முறை தண்டக வனத்தில் ராட்சசி ஒருத்தி இப்படித்தான் வந்தாள்.
ஓஹோ, இப்படி இருவரும் சர்ச்சை செய்து கொண்டிருங்கள். அந்த மான் ஓடிவிடப் போகிறது. அந்த மானை எனக்கு பிடித்து தரக்கூடாதா?
லக்ஷ்மணா, கேட்காத சீதை மீண்டும் மீண்டும் கேட்கிறாள். பிடித்து வருகிறேன். ஒருவேளை உயிரோடு பிடிக்க முடியவில்லை என்றால் நீ அதற்கு
அதனால் என்ன? அதன் தோல் அழகாக இருக்கிறது. நீங்கள் பூஜையில் அமர ஆசனமாகுமே.
மன்னியுங்கள், மிகவும் குழம்புகிறேன். இது ராட்சச மாயையோ என்று.
அதுவாகவே இருந்தால் அதை கவனிக்க வேண்டியதும் அவசியம். லக்ஷ்மணா, மிகவும் கவனமாக இங்கேயே சீதைக்கு காவலாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் ஏதும் எழக்கூடும். மானை பிடித்து வருவதற்காக அந்த மானை பின்தொடர்ந்து செல்கிறேன். உயிரோடோ அல்லது கொன்றோ கொண்டு வருவேன். நீ கவனமாக இரு லக்ஷ்மணா. வனமெங்கும் ராட்சசர்கள் பதுங்கியிருக்கிறார்கள். ஆகையால் எந்த ஒரு நிர்பந்தத்திலும் சீதையை தனியாக விடாதே.
ஆணைப்படியே அண்ணா.
சீதை கேட்டாள், ஸ்ரீராமன் சென்றான். காட்டில் ஒரு நாடகமே கண்டான்.
ஹே லக்ஷ்மணா, ஹே லக்ஷ்மணா, ஹே லக்ஷ்மணா, சீதே, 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 சீதே,
லக்ஷ்மணா, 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 நீ கேட்டாயா?
காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று.
உன் அண்ணன் லக்ஷ்மணா லக்ஷ்மணா என்று கூப்பிடுகிறார். ஏதோ ஆபத்தில் இருக்கிறார் போல் தோன்றுகிறது. இல்லை என்றால் கூப்பிட மாட்டார். யாரோ பயங்கர ராட்சசன் தான் அங்கு வந்திருக்கிறான். லக்ஷ்மணா, உனக்கு அது காதில் விழவில்லையா?
விழாமல் என்ன அண்ணி?
பிறகு ஏன் இப்படி நிற்கிறாய்? செல், உடனே செல், காப்பாற்று அவரை. லக்ஷ்மணா, என்ன உனக்கு அசையாமல் நிற்கிறாய்?
அசையவே மாட்டேன். உங்களை இங்கே காப்பதற்கு நிற்கிறேன். மன்னியுங்கள். ராமண்ணாவை தேவ அசுர நாகர்கள் யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அது அண்ணன் போட்ட குரல் அல்ல, பொய்யான குரல். தாம் அச்சத்தினால் குழம்பாதீர்கள், கலங்காதீர்கள்.
என் புருஷன் பிரச்சனையில் இருக்கிறார், அதனால் தான் கூப்பிடுகிறார். இப்படி அலட்சியமாக நிற்கிறதோ? லக்ஷ்மணா, யாருக்கோ வந்த இழப்பு போல காப்பாற்ற செல்லாது நிற்கிறாயே. பயமாய் இருக்கிறதா அண்ணனை காப்பாற்ற போவதற்கு?
மதனி,
தம்பி உள்ளான் படை கஞ்சான் என்று சொல்வார்கள். தம்பி இங்கே இப்படி நிற்கிறதோ? அண்ணன் ஆபத்தில் இருக்கிறார் என்று நன்கு தெரிந்துவிட்டது. ஆனாலும் போகாமல் இங்கே லக்ஷ்மணா ஏன் எதற்கு நிற்கிறாய்?
மாதா, மாதா, தாம் தப்பாக நினைக்காதீர்கள். ஆபத்து இங்கே இருக்கிறது மாதா.
லக்ஷ்மணா, நீயா இப்படி பேசுகிறாய்? அன்போடு உன்னை தன் பிள்ளையை போல பாசம் காட்டினார். ஞாபகம் இல்லாமல் இப்படி பேசுகிறாயே. கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை நீ இப்படி இருப்பாய் என்று. இதுதானா தம்பி நீ கடமையாற்றுவது?
மாதா, எனக்கு ஒரே கடமைதான், என் பிரபு ஸ்ரீராமனின் கட்டளைப்படி நடந்து கொள்வது. அவர் சொற்படித்தான் அம்மா உங்களை காக்க இங்கு உள்ளே. அதுதான் இப்போது சிக்கல் மிக்க சூழ்நிலையில் நான் விட்டுச் செல்ல தயங்குகிறேன்.
பேதை சீத்தை, யாரை போய் கேட்கிறதே இந்த காட்டில் வழியும் தெரியாது. இப்படி ஒரு நிலைமையில் அவளை எந்த வழிதான் செல்கிறது? யாரையும் கூப்பிடக்கூட முடியாது. நீ இங்கே நிற்பது நியாயமா? லக்ஷ்மணா, இன்னும் தாமதித்தால் பிறகு உன் மாதாவுக்கு உயிரே இருக்காது.
இப்பேதையின் பிணத்தை காக்க நிற்கிறாயா? பிரபுவை காக்க போகின்றாயா?
மாதா, என்னை புரிந்து கொண்டு பேசுங்கள். பேதமைக்கு இடம் தராதீர்கள். எந்த ஒரு சக்தியுமே அண்ணனை எதுவுமே செய்து விடாது. தாம் ஏன் ஏன் இப்படியெல்லாம் என்னை சொல்லம்பு தொடுத்து குத்துகிறீர்கள்?
தன் புருஷனுக்கு ஆபத்து என்று ஒருத்தி கேட்கும் போது எப்படித்தான் பொறுத்துக் கொள்வாள்? நாளும் பேசி பொழுது போகின்றது. உன் மனது எதையோ நினைக்கிறது. பாதுகாப்பு என்ற காரணத்தால் மனதில் வேறு உணர்விருந்தால் அந்த மாசுகள் இங்கே கிடையாது.
மாதா, நெருப்பை இழிவுபடுத்தாதீர்கள்.
அன்னையின் ஆணை லக்ஷ்மணா, அதற்கு மதிப்பு கொடு.
மாதா, பிடிவாதம் பிடிக்காதீர்கள். அது அமங்கலம் தாயே.
லக்ஷ்மணா, என் மங்களத்தை தான் கேட்கிறேன். லக்ஷ்மணா, பொறுமையெல்லாம் போய்விட்டது. சரி, நீ போவதற்கில்லை. உன் வில்லையும் அம்பையும் கொடு. நானே செல்கின்றேன். என் புருஷனை காக்க எனக்கு தெரியாது என்று நினைக்காதே. கொடு. இஷ்டமில்லையா அதை என்னிடம் தர? நல்லது, போகின்றேன் நானே. வழிவிடு.
மாதா, மன்னிப்பு கேட்கிறேன், போகாதீர்கள்.
போகாதே என்கிறாயே, நான் போனால் தப்பா?
சரி மாதா, அம்மாவின் ஆணையை மதித்து நடக்க இன்று முதன் முறையாக லக்ஷ்மணனின் பிரபு ஸ்ரீராமனின் ஆணையை ஒதுக்கித் தள்ளுகிறேன். தாம் ஆசிரமத்தில் இருங்கள். மாதா, தாம் உள்ளே செல்லுங்கள். மன்னியுங்கள் பாசத்தம்பியை. மாதா, கோவிலாக இதை நினைத்து அதில் இருக்கும் தெய்வமாக உங்களை கும்பிடுகிறேன். எப்படிப்பட்டவனும் இந்த லக்ஷ்மணன் கோட்டினை தாண்டி உள்ளே வர நினைத்தான் என்றால் அவன் எரிந்து சாம்பலாவான். அதனால் மாதா, பணிவுடன் ஒரு வேண்டுகோள். எந்த நிர்பந்தம் வரட்டுமே, ராமண்ணா வரும் வரை தாம் இந்த கோட்டினை தாண்டி போகாதீர்கள். ஏ வனம் வாழ் தேவதைகளே, அன்புள்ள பிராணிகளே, மாதா சீதாவை காப்பீர்கள் நீங்கள் என்ற நம்பிக்கையுடன் செல்கிறேன். அண்ணி, நான் வருகிறேன்.
பிக்ஷாந்தேஹி, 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 பிக்ஷாந்தேஹி.
வணக்கம் மகாத்மா.
நன்றாக இரு நங்கையே. நெடுந்தூர பயணம், நல்ல பசி எனக்கு. வளமான இடத்தை பார்த்தேன், வழங்குவாய் என்று வந்தேன். எனது பசியை தீர்த்து வை.
அவ்வாறே மகாத்மா, தாம் சற்று இருங்கள். உள்ளே சென்று தங்களுக்கு பிக்ஷை எடுத்து வருகிறேன்.
இல்லத்தரசியே, நெடும் பயணக் களைப்பு, சற்று அமர வேண்டும்.
பெரியவரே, தப்பாக நினைக்காதீர்கள். என் கணவர் இங்கில்லை. அதான் தம்மை வெளியே நிற்க வைத்தேன்.
பெண்ணே,
அன்பு கூர்ந்து தாம் இங்கேயே இருங்கள். பிக்ஷை எடுத்து வருகிறேன்.
அண்ணி, ஒரு வேண்டுகோள். ராமண்ணா திரும்பி வரும் வரை நான் இட்ட காவல் கோட்டை தாண்ட வேண்டாம்.